வணக்கம். இப்ப நம்ம ரிவ்யூ பார்க்க போற திரைப்படம் வந்து ஒரு அருமையான குடும்ப திரைப்படம். அதாவது என்ன சொல்றது, எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு இந்த படத்தை பத்தி படிக்கும்போது. இந்த படத்துக்கு எதுவுமே அவார்டே கிடைக்கல அப்படின்னு தெரிய வருது. எந்த அவார்டும் வாங்கின மாதிரியே தெரியல. இன்டர்நெட்ல வந்து இந்த படத்துக்கு அவார்டு கிடைச்ச மாதிரியே போடல. ஆனா பாருங்க, அவார்டுகளை அள்ளி குவித்திருக்க வேண்டிய ஒரு திரைப்படம், நல்லது ஒரு குடும்ப திரைப்படம். Kavithalaya தயாரிப்பில் விசு அவர்கள் எழுதி இயக்கிய Penmani Aval Kanmani என்ற திரைப்படம் தான் அது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதினோராம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. பொதுவா வந்து தமிழ் சினிமால வந்து திரைக்கதை மன்னன் அப்படின்னு சொல்லி பாக்யராஜ சொல்லுவாங்க. அவர் கூட விசு அவர்களையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டியே வைக்கலாம் ரசிகர்கள் மத்தியில, யாரு வந்து மிகச்சிறந்த திரைக்கதை எழுத்தாளர் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு விசு அவர்கள் வந்து இதுல வந்து திரைக்கதை அமைச்சிருப்பாரு. ரொம்ப அருமையா இருக்கும். விசு அவர்கள் படம்னாலே உங்களுக்கு தெரியும், குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு விசு அவர்கள் பாணியில எப்படி தீர்ப்பு சொல்றாரு அப்படிங்கிறதா அவருடைய எல்லா திரைப்படங்கள்லையும் இருக்கும். இந்த படத்துலயும் அதே மாதிரிதான். அது மட்டும் இல்ல, அந்த மாதிரி குடும்ப திரைப்படங்களையே வந்து எப்படி விறுவிறுப்பா எடுக்கிறது அப்படின்னு இவர்கிட்ட தான் கத்துக்கணும். இவரை போன்று குடும்ப திரைப்படங்களை விறுவிறுப்பா கொண்டு போன இயக்குனர் வந்து இது வரைக்கும் யாரும் இல்லைன்னு தான் சொல்லலாம். அவ்வளவு விறுவிறுப்பாகவும் இருக்கும் இந்த குடும்ப திரைப்படங்கள் விசுவின் டைரக்ஷன்ல. ஒரு மாமியார் மருமகளை வரதட்சணை கொடுமை பண்றாங்க, இன்னொரு மருமகள் மாமியாரை கொடுமை பண்றாங்க, இன்னொரு வீட்டுல அப்பா புள்ள ரெண்டு பேருமே குடிகாரனா இருக்காங்க. இதையெல்லாம் விசு அவர்கள் வந்து தலையிட்டு எப்படி தீர்த்து வைக்கிறாரு அப்படிங்கிறத அந்த படத்தோட கதை. நல்ல சிரிப்பாகவும் இருக்கும், சிந்திக்கவும் வைக்கும். மனதிற்கு ஒரு சில காட்சிகள்லாம் வந்து இப்படியெல்லாம் நம்ம நடந்திருக்காங்களே, இந்த காலத்துலயும் இதெல்லாம் நடக்குதே அப்படின்லாம் நினைச்சு கொஞ்சம் வேதனையாகவும் இருக்கும். கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து நல்லா அருமையா இருக்கும், டயலாக்லாம் சூப்பரா இருக்கும். ரொம்ப அருமையான திரைப்படம். இந்த படத்துக்கு Shankar Ganesh அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. இந்த மூங்கில் இலை காடுகளே அப்படிங்கிற பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? அந்த பாட்டை வந்து நம்ம நல்லா மெலோடி அப்படின்னு தான் கேட்டுட்டு இருப்போம். வார்த்தைகளை வந்து நிறைய கவனிச்சிருக்க மாட்டோம். ஆனால் வார்த்தைகளை கவனிக்கும் போது தான் தெரியுது வரதட்சணை கொடுமைக்கு உள்ளாகும் பெண்களோட வலி, மன வலி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கவிஞர் வாலி அவர்கள் அந்த பாட்டுல அழகா சொல்லியிருப்பார். ரொம்ப அருமையான பாடல், Moongil ilai kaadugalae முத்துமலை மேகங்களே அப்படிங்கிற பாடல். அப்புறம் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு முக்கியமான நடிகை அவர்களை பற்றி சொல்லி ஆகணும். அவங்க யாருன்னு சொன்னா MN Rajam அவர்கள். Rattha Kaneer படத்தை பார்த்தவங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை MN Rajam அவர்கள் யாருன்னு. அப்படிப்பட்ட ஒரு நடிகை Rattha Kaneer படத்துல MR radha அவர்களுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க இல்லையா? அவங்க இந்த படத்துல ஒரு மருமகளுக்கு, அதாவது நடிகை Seetha இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மாமியாரா நடிச்சிருப்பாங்க. நடிகை Seetha வை கொடுமைப்படுத்துவாங்க. நமக்கே வந்து எவ்வளவோ மாமியாரா பார்த்துருப்போம், இந்த மாமியாரை பார்க்கும்போது ரொம்ப கோபமா வரும் சினிமால. அந்த அளவுக்கு அருமையா நடிச்சிருப்பாங்க.
அதாவது சினிமால வந்து அப்படியே செக்ஸியான ஐஸ் கொண்ட நடிகைகள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் வந்து யார் ஞாபகம் வருவோம் அப்படின்னா, பழைய ஆளுங்களுக்கு வந்து டி ஆர் ராஜகுமாரி, கொஞ்சம் பேருக்கு சில்க் ஸ்மிதா இவர்கள்லாம் ஞாபகம் வருவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி நல்ல ஒரு செக்ஸியான ஐஸ், அதாவது தப்பா நினைச்சுக்காதீங்க, அழகான கண்கள் அப்படிங்கிற மீனிங்ல சொல்றேன், அப்படி கொண்ட ஒரு நடிகை தான் MN Rajam அவர்கள். நீங்க Rattha Kaneer படம் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த அளவிற்கு அந்த காலத்தில் மிக அழகான நடிகையா இருந்தவங்க, திறமையான நடிகையா இருந்தவங்க இந்த படத்துல வந்து கலக்கியிருப்பாங்க. நமக்கே அவங்க மேல வந்து கோபம் பொத்துக்கிட்டு வரும், அந்த மாதிரி நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். மற்றபடி இந்த படத்துல வந்து Pratab Bothan வந்து விசுவின் மகனா நடிச்சிருப்பாரு. Kutty Padmini அவர்கள் வந்து விசுவுக்கு மருமகளா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் நடிகர் திலீப், Seetha, கமலா காமேஷ், Delhi Ganesh, அருணா அப்படின்னு ஒரு மலையாள நடிகை நடிச்சிருப்பாங்க. நம்ம முதல் மரியாதை வடிவுக்கரசி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. விசுவோட அண்ணன் கிஸ்மு அவர்கள் நடிச்சிருப்பாரு. கிஸ்முவின் மகனாக Ramesh Aravind நடிச்சிருப்பாரு. கிஸ்மு, Ramesh Aravind ரெண்டு பேருமே குடிகாரனா நடிச்சிருப்பாங்க. ஆஹ் ரொம்ப அருமையா நடிச்சிருப்பாங்க. கதை அப்படின்னு பார்க்கும்போது விசு வந்து எல்லாரு வீட்டு பிரச்சனைகளையும் நுழைஞ்சு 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 தலையிடுறதுனால அவர் குடும்பத்துக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிரும். அதாவது விசுவின் குடும்பம் செட்டப் எப்படி காமிச்சிருப்பாங்கன்னா, Pratab Bothan தான் அவருடைய மகனா நடிச்சிருப்பாரு. Kutty Padmini வந்து மருமகளா நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேர குழந்தைகள் இருக்கும். ஆனால் விசு வந்து அந்த தெருவுல இருக்கிற எல்லா வீட்டு பிரச்சனைகளையும் தலையிடுறதுனால போற இடத்துல எல்லாம் பிரச்சனை வந்து அவங்க வீடை காலி பண்ணிட்டு போற மாதிரியே இருக்கும். இந்த படம் ஆரம்பிக்கும் போதே, அப்பா தயவு செஞ்சு இந்த ஒரு வீட்லயாச்சும் நம்ம நிம்மதியா இருக்கணும்ப்பா, எங்கேயும் போய் தலையிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள போறதுக்குள்ளேயே விசு பண்ற சேட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா சிரிப்பா இருக்கும். அவங்ககிட்ட எட்டி பாக்குறது, இங்கிட்ட எட்டி பாக்குறது, அந்த வீட்டுல என்ன பிரச்சனை அப்படின்னு அவரு ரொம்ப ஆர்வமா இருப்பாரு. நல்ல பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். வந்த இடத்துல ஒரு மூன்று குடும்ப பிரச்சனைகளை வந்து விசு தெரிஞ்சுக்குவாரு. முதல் பிரச்சனை, நடிகை Seetha இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து திலீப்புக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அவங்களோட மாமியார் தான் MN Rajam அவர்கள். வரதட்சணையை கேட்டு ரொம்ப கொடுமை பண்ணுவாங்க நடிகை Seetha வை. ஆஹ் குழந்தை பெத்துக்க விட மாட்டாங்க. கர்ப்பமா இருக்கும்போது இந்த கருவை கலைக்கிறது என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி பண்ணுவாங்க. இன்னொரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா மலையாள நடிகை அருணா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மனோரமா அவர்களின் மகளாக நடிச்சிருப்பாங்க. ஆமா, இந்த படத்துல மனோரமா ஆச்சியும் நடிச்சிருக்காங்க. பெண்மணி மாத இதழ் அப்படிங்கிற பத்திரிகையை மனோரமா அவர்கள் நடத்திட்டு வருவாங்க. அவங்க மகளா நடிச்சிருக்க அருணா வந்து அந்த பத்திரிகையில வேலை பார்ப்பாங்க. பெண்கள் முன்னேற்றம், பெண்களின் பொருளாதார முன்னேற்றம், பெண்களின் சமூக முன்னேற்றம், பெண்களின் எழுச்சி, பெண்கள் வந்து அடிமையா இருக்காங்க, கிச்சன்ல இருக்காங்க, ஆண்கள் கொடுமைப்படுத்துறாங்க, மாமியார் கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்லாம் அந்த பெண்மணி மாத இதெல்லாம் எழுதி தள்ளுவாங்க அந்த நடிகை அருணா அவர்கள். ஆனால் வீட்டுல பாத்தீங்கன்னா மாமனாரையும் மாமியாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, மதிக்கவே மாட்டாங்க. இந்த பிரச்சனையும் விசு தீர்த்து வைக்கிற மாதிரி ஆயிரும். இந்த மூன்றாவதா ஒரு பிரச்சனை அப்படின்னா அது இன்னும் நல்லா காமெடியா இருக்கும். விசுவின் அண்ணன் இருக்காருல்ல கிஷ்மு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவரும் அவருடைய மகன் ரமேஷ் அரவிந்தும் பெரிய பகல் குடிகாரர்களா இருப்பாங்க, குடும்பத்தையே கவனிச்சிக்க மாட்டாங்க. ரமேஷ் அரவிந்தின் மனைவியாக நடிகை மாதுரி நடிச்சிருப்பாங்க. கிஷ்முவின் மனைவியாக நடிகை வடிவுக்கரசி அவர்கள் நடிச்சிருப்பாங்க.
இது இந்த பிரச்சனையெல்லாம் விசு அவர்கள் எப்படி தீர்க்கிறாரு அப்படிங்கிறதான் கதை. பொதுவா இப்ப நம்மெல்லாம் நிறைய குடும்ப பிரச்சனைகள்லாம் பார்ப்போம். இது ஒரு சில பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது ஒரு பூகமா வெடிச்சாதான் தீர்வு கிடைக்கும். அதாவது என்ன சொல்றது, குட்டையை குழப்பினாதான் மீன் பிடிக்க முடியும் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில நிறைய பிரச்சனைகள் தீர்வு இருக்கும். ஆனால் நம்ம செயல்படுத்த முடியாது குடும்பத்துல. ஆனால் சினிமாவில் அதை செயல்படுத்தி காட்டியவர் தான் விசு அவர்கள். அந்த மாதிரி எல்லா குடும்பத்திலையும் வந்து ஒரு பூகம்பத்தை வெடிக்க வைப்பாரு, குட்டையை குழப்புவாரு, கடைசியா அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுவார். ரொம்ப அருமையான படமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எல்லோருமே இப்படிதான் தீர்க்கணும்னு நினைப்போம் குடும்ப பிரச்சனை எல்லாம். ஆனா தீர்க்க முடியாது. நிற இது மாதிரி நிறைய குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு சொன்னவர் தான் நடிகர் விசு அவர்கள். அப்புறம் இன்னொரு காட்சியை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, விசு வந்து ஒரு அனாதை ஆசிரமத்துல போய் தங்குற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அங்க பாத்தீங்க அப்படின்னா Puliyur Saroja அவர்கள், Puliyur Saroja அவர்கள்னா பழைய படங்கள் பார்க்கும்போது நடனம் Puliyur Saroja அப்படின்னு போடுவாங்க இல்லையா, அவங்க இந்த படத்துல ஒரு பாடல் காட்சியில நடிச்சிருப்பாங்க. அது ஒரு சிறப்பான அம்சம். மற்றபடி பாத்தீங்கன்னா இது ஒரு சிறப்பான திரைப்படம், அருமையான திரைப்படம். நல்லா சிரிச்சு மகிழலாம், சிந்திக்கவும் செய்யலாம். பார்த்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.